தவெகவின் அடையாளமாக மாறிவரும் rajmohan கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களை பேச அழைக்கிறோம். என்ன பொறுப்புல சொல்லுங்க? கொள்கை பரப்பு செயலாளர் திரு rajmohan அவர்களை பேச அழைக்கிறோம்.
உங்களால் என்ன பண்ண முடியுமோ, நான் பொதுச் செயலாளர் நான் சொன்னேனா? ஐயோ வேணாம் தெய்வமே. தம்பி thangadurai பேசும்போது இங்கே சொன்னார், அரசியல் பிரமுகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு நம்மள சொன்னார். இல்லை நீ நிறைய பேசிட்ட, என்ன பேச விடக்கூடாது. இத்தனை ஒரு ஒரு செய்நேர்த்தியோட ஒரு நாலஞ்சு படம் எடுத்தால் வரக்கூடிய ஒரு முதிர்ச்சி தம்பி தினேஷுக்கு இந்த வயதிலே கூடியிருப்பது மகிழ்ச்சி. இந்த படம் ஜெயிக்கணும். theeyavar kulai nadungaன்னு பேர் வச்சார் பாருங்க. உண்மையிலே வன்முறை செய்கிறவங்க, ரவுடிஸ் அவங்களாம் செஞ்சுட்டு தைரியமா போயிடுறாங்க. ஆனா மக்கள் வந்து நாம வந்து அஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. தப்பு செய்யறவங்க தான் இனி அஞ்சணும். இதை போன்ற படைப்புகள் படங்கள் பாடங்களாக மாறணும். தீயவர்கள் மட்டும் கொலை நடுங்கணும். குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான உலகத்தை நாம் உருவாக்கணும். இந்த படம் வெற்றி பெறுவதற்கு தயாரிப்பாளர் தொடங்கி அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லி, டைரக்டர் இல்லாம கூட ஒரு சீன் ஒரு ஷாட் நம்ம எடுத்துடலாம். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லாம ஒரு ஷாட் கூட எடுக்க முடியாது. இந்த துணை இயக்குநர்கள், அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி பாராட்டு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.